Hello friends, welcome to my channel. நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணுற கத்திரிக்காயிலிருந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கத்திரி செடி வந்து உருவாக்கியிருக்கோம் பாருங்கள். நம்ம வீட்டு சமையலுக்கு வந்து வாங்கிட்டு வந்த கத்திரிக்காய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கத்திரிக்காய் நல்லா முத்தி போய் பழுத்துருச்சு. அந்த கத்திரிக்காயை வந்து வேஸ்ட்டு பண்ணாமல் இந்த மாதிரி ஒரு பக்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா மண் போட்டு அந்த கத்திரிக்காய் தான் இங்கே பாருங்கள், அப்படியே ஃபுல்லாக அந்த கத்திரிக்காயை அப்படியே பிழிஞ்சு விட்டுட்டேன். நம்ம அப்படி நல்லா கையிலே பிழிஞ்சு விட்டு அப்படியே நம்ம பரவாயில்ல அப்படியே மண்ணை போட்டு அப்படியே இது பண்ணி விட்டுட்டேன். அப்படியே சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா கத்திரி நாற்று சூப்பராக வந்துருச்சு. நான் மேக்ஸிமம் வீட்டுக்கு தேவையான கத்திரி செடி, தக்காளி செடி, மிளகாய் செடியெலாம் வந்து ரொம்ப பழமாக இருந்துச்சுன்னா இது மாதிரி தாங்க செஞ்சு நம்ம வந்து எடுத்துப்போம். பாருங்கள், இந்த கத்திரி தோல் கூட இதிலே தான் இருக்குது. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நான் அப்படியே புழிஞ்சு விட்டது தான் சூப்பராக வந்து கத்திரி செடி வந்துருச்சு. இது மேக்ஸிமம் நாம் ஒரு வீட்டுக்கு மட்டும் நம்ம பயன்படுத்த முடியாது. நாம் வந்து பார்த்திங்கன்னா யார் கேட்டாலும் ஆளுக்கு 2 செடியை கொடுத்துருவோம். ஏன்னா இன்னும் பார்த்திங்கன்னா நிறைய செடி வந்துட்டுருக்கு பாருங்கள், எல்லாம் குட்டி குட்டியாக வந்துட்டுருக்கு பாருங்கள். இதான் நிறைய இது ஃபுல்லாகவே செடி வந்துருங்க. அப்போ நம்ம இது ஃபுல்லாக செடி வரும்போது நம்ம நிறையா நம்ம வைக்க முடியாது, அந்தளவுக்கு இடமும் இல்லை. பக்கத்தில் யாருக்காவது ஆளுக்கு 2 செடியாக வந்து நான் ஃப்ரீயாக எடுத்து கொடுத்துருவேன். செடி வந்து யார் வந்து கேட்டாலும் செடி நம்மக்கிட்ட பார்த்திங்கன்னா சீசன் டைமில் வந்து செடி இருக்கான்னு, கத்திரி செடி இருக்கான்னு தான் மெயினாக கேட்பாங்க. ஏன்னா மேக்ஸிமம் நான் வந்து 2-3 வகையான கத்திரி செடி வச்சுருப்பேன். அதனால் பார்த்திங்கன்னா அதுலேயும் 2 செடி இருந்தால் நமக்கு போதும். மீதியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே கொடுத்துருவேன். அது மாதிரி தான் இது மாதிரி தான் வந்து விதை போட்டு நான் வருஷம் வருஷம் நான் வந்து பார்த்திங்கன்னா கத்திரி செடி எடுத்துப்போம். மேக்ஸிமம் கத்திரிக்காயெலாம் நான் வாங்கவே மாட்டேங்க. பாருங்கள், சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக வந்து பார்த்திங்கன்னா செடி இன்னும் வந்துக்கிட்டே இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வெயில் அடிச்சிச்சின்னா அந்த செடி அப்படியே வந்து வேஸ்ட்டாக அப்படியே சாஞ்சு போயிடும். அதனால் தண்ணி லைட்டாக தெளித்து தான் விடணும். இந்த மாதிரி இதை போட்டு அப்படியே வந்து ரொம்ப வெயிலாக இருந்துச்சுன்னா இதை போட்டு நான் வந்து மூடி வச்சுருவேன். மூடி வச்சிட்டோம்னா வெயில் வந்து ரொம்பவும் படாது. அதே மாதிரி மழையும் வந்து டைரெக்டாக இருந்துச்சுன்னா அதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாஞ்சு போயிடும். அதனால் மேக்ஸிமம் இதை வச்சு நான் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருவேன். க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு நம்ம லைட்டாக தண்ணி தெளிக்கும் போது மட்டும் எடுத்துப்பேன். ஓரளவுக்கு ஒரு 2 இலை 3 இலை வைக்கிற வரைக்கும் பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் சேஃப்டியாக இந்த செடியை வந்து வச்சுப்பேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம வீட்டுக்கு தேவையான செடிகள் வந்து நம்ம தக்காளி செடியாகட்டும், மிளகாய் செடியாகட்டும், நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணிட்டு போக மீதி அந்த மிளகாய் விதையெல்லாம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் போட்டு வச்சோம்னா அதுவும் செடி வந்துடும். அதே மாதிரி இந்த பழுத்த கத்திரிக்காய் இருந்து நம்ம போய் விதையெல்லாம் வாங்கணுங்கிறது இல்லை. நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுறதுல எப்படி பார்த்தாலும் 1-2 காய் பழுக்கும். அந்த பழத்தையே நம்ம இதை மாதிரி நம்ம வந்து செடி வந்து உருவாக்கிக்கலாம். அதுக்காக தான் நான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். அதே மாதிரி தக்காளி பழம் வந்து பார்த்திங்கன்னா கெட்டுப்போன பழம்லாம் இருந்துச்சுன்னா நான் தூக்கி போட மாட்டேன். ஏதோ ஒரு பக்கெட்டில் போட்டு வச்சுருவேன். அதுவும் நிறைய செடி வந்து நமக்கு வந்துருங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.